எவ்வளவு நாளா உனக்கு அவரை தெரியும்?
இப்போ ஒரு வருஷமா தெரியும்.
ஒரு வருஷத்துல இவ்ளோ கண்டுபிடிச்சிட்டே அவர்கிட்ட இருக்கிறது குணங்கள். எங்களுக்கெல்லாம் 10 வருஷம் ஆச்சு புருஷனோட வாழும்போது அவரை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு.
அதுக்கு மேடம் பிறந்ததுல இருந்தா பழக முடியும்.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி நான் தான் ஃபர்ஸ்ட் கிஸ் பண்ணேன். நான் தான் சொல்றேன்.
தப்பு இல்லம்மா இதெல்லாம். உங்களுக்கு தெரியும் இல்ல, உங்களுக்கு தெரியும்ல அவன் சின்ன பையன்.
சின்ன பையன் தான் மேடம். பக்கத்து பக்கத்துல வந்து நில்லு, பக்கத்துல வந்து நில்லுன்னு இப்படி இடிச்சு இடிச்சு பக்கத்துலயே நில்லு போட்டோ எடுப்போம்னாக்கி யாருக்கு தான் மேடம் உணர்ச்சி வராது.
ஏன் அவங்கள்ட்ட அட்ராக்ஷன் தோணுச்சு உங்களுக்கு?
அவங்க அந்த அளவுக்கு நல்லா பேசுனாங்க.
நல்லா பேசுனாங்கன்னா ரூம் கூட்டிட்டு போயிடுவாங்களா? எந்த பொண்ணு?
அந்த பொண்ணு, அதாவது அந்த பேர் கூட பேர் சாரி
ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்பா போய் சொல்ற?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
என்ன வேலைக்கு போவ? சும்மா ஐடி ஐடி சொல்லாதேப்பா.
ஜிஹெச்ல வேலை செய்யற ஐடி மேடம்.
எவ்வளவு நாள் ஆச்சு ஜிஹெச்ல ஜாயின் பண்ணி?
ஜிஹெச்ல ஜாயின் பண்ணி இப்போ ஒரு 1 மந்த் கிட்ட ஆகுது மேடம்.
அவ்வளவுதானே?
அவ்வளவுதான்.
அதுக்கா இத்தனை வாட்டி ஐடி தூக்குற? வண்டலூர் ஜூல மிருகங்கள் இருக்கோ இல்லையோ, லவ்வர்ஸ் இருக்காங்க. இதுல பின் போட்டோல எல்லாம் பின்னாடி ஒவ்வொரு பொண்ணு முக்காடு போட்டுட்டு போட்டோ வேற. பொண்ணு மூஞ்சிய மறைச்சுக்கிறா. ஐயா ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. யார் அந்த முக்காடு போட்டது? இவங்களா?
ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி.